முத்தகீனுடைய அடிப்படை தான் தக்வா. உலகத்தில் எங்கு ஹதீப் ஹுதுபா ஓதினாலும் அந்த ஹுதுபாவுடைய ஆரம்பத்திலே ஹதீப் சொல்லுவார், தக்வாவை கொண்டு உங்களுக்கு வசிய செய்கிறேன். ஊசீக்கும் பித்தக்வல்லாஹ். ஏனென்றால் அந்தளவு முக்கியமான ஒன்றுதான் தக்வா. இந்த தக்வாவை உண்டாக்கியவர்களுக்கு பெயர்தான் முத்தகீன்கள். இந்த தக்வா என்றால் என்ன சகோதரர்களே? தக்வா என்றால் உலமாக்கள் பல விளக்கங்கள் சொல்லியிருக்கிறார்கள். தக்வா என்பது அல்லாஹுடைய பயம், அல்லாஹுடைய அச்சத்துக்கு பேர்தான் தக்வா. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை எப்படி பயப்பட வேண்டுமோ அப்படி பயப்படுங்கள். ஹக்க தக்வா. குர்ஆனிலே ஹக்க திலாவதிஹி, ஹக்க ஜிஹாதிஹி, ஹக்க துகாத்திஹி, மூன்று விடயத்துக்கு அல்லாஹ் ஹக் என்று பயன்படுத்துகிறார். ஏனென்றால் தக்வாவிலே நிஃபாக் வந்து விடக்கூடாது, குர்ஆன் ஓதலிலே நடிப்பு வந்து விடக்கூடாது, அல்லாஹுடைய பாதையில் போராடுவதில் விளையாட்டு வந்து விடக்கூடாது. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته. ஈமான் கொண்டவர்களே, உண்மையான முறையில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ. முஸ்லீம் ஆகாமல் நீங்கள் மௌத்தாகி விடாதீர்கள். சரியான தக்வாவோடு வாழ்ந்தால் அல்லாஹ் இஸ்லாத்திலே மௌத்தாகும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். சரியான தக்வாவோடு பூமியில் வாழ்ந்தால் அல்லாஹ் இஸ்லாத்திலே மௌத்தாகும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். தக்வா என்றால் முதலாவது அல் ஹௌஃபு மினல் ஜலீல், அல்லாஹுடைய பயம் உள்ளத்துல இருக்கும். ஒரு விடயத்தை செய்யும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வார், இரண்டாவது சகோதரர்களே, தக்வா என்றால் அல் அமலு பித்தன்சீல், குர்ஆன் ஹதீஸ் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். தக்வா என்றால் என்ன? இரண்டாவது, வாழ்வில் குர்ஆன் ஹதீஸ் இருக்க வேண்டும், இவ்வளவுதான். மூன்றாவது தக்வா என்றால் என்ன? அல் கனாஅத்து பில் கலீல், உலகத்தில் கொஞ்சத்தை கொண்டு ஹலாலை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். அதிகத்துவம் ஹராத்தின் பக்கம் சென்று விடக்கூடாது. நான்காவது தக்வா என்றால் என்ன? அல் இஸ்திஅதாது லியௌமிர் ரஹீல். ஒரு நாள் எங்கட பிரயாணம் இருக்குது. எங்க பிரயாணம்? பர்ஸகை நோக்கிய பிரயாணம், கபரை நோக்கிய பிரயாணம் இருக்கிறது. இந்த பிரயாணத்துக்காக நாம் தயாராக வேண்டும். அல் இஸ்திஅதாது லியௌமிர் ரஹீல், இது நான்காவது. இந்த நான்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்தால் அவனுக்கு பேர் முத்தகீன், தக்வாவுடையவர். முதலாவது என்ன? அல் அமலு பித்தன்சீல், குர்ஆன் ஹதீஸ் வாழ்க்கையில் வர வேண்டும். இரண்டாவது சகோதரர்களே, முதலாவது அல்லாஹுடைய பயம், இரண்டாவது குர்ஆன் ஹதீஸ் வாழ்க்கையில் வர வேண்டும், மூன்றாவது சகோதரர்களே போதும் என்ற மனது வர வேண்டும், நான்காவது பிரயாணத்துக்காக எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இது தக்வாவுடைய அடையாளங்கள். அல்லாஹ் குர்ஆனிலே இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் சங்கையானவர்கள் யாரு தெரியுமா? கண்ணியமானவங்க யாரு? தக்வாவுடையவர். உங்கள கண்ணியமானவங்க செல்வந்தர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல இல்லை. உங்கள கண்ணியமானவர்கள் அரசியல்வாதிகள், அரசர்கள், அல்லது ஒவ்வொரு அந்தஸ்தில் இருப்பவங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அதனால கண்ணியமிக்க சகோதரிகளே, அந்தஸ்து வேணுமா உலகத்துல? கண்ணியம் வேணுமா உலகத்துல? கௌரவம் வேணுமா உலகத்தில? சகோதரர்களே, எதை சம்பாதிக்கும்? தக்வா. தக்வாவை சம்பாதித்தால்தான் அவனுக்கு பெயர் முத்தகீன்.
ரெண்டாவது, தக்வா எங்க இருக்குது சகோதரர்களே? தக்வா எங்க வரணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை சொன்னாங்க, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, வயுஷீரு இலா சத்ரிஹி தலாஸ மர்ராத். மூன்று தடவை சைக்கினை செய்து சொன்னாங்க, தக்வா இங்க வரணும். எங்க? உள்ளத்தில். தக்வா இங்க வரணும் என்றாங்க, தக்வா இங்க வரணும் என்றாங்க. உள்ளத்தின் பக்கம் சைக்கினை காட்டி. தக்வா என்பது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டு. தக்வா என்பது சகோதரர்களே கண்ணீருக்கு பேர் அல்ல. தக்வா என்பது வெளிரங்கமான உடுப்புக்கு பேர் அல்ல. சுன்னத்தான முறையில் உடுப்பது சுன்னத். ஆனால் தக்வாவுக்கு பெயர் தலப்பாக அல்ல. தக்வாவுக்கு பெயர் தலையில் கழுத்தில் தஸ்பி போடுவதல்ல. தக்வாவுக்கு பெயர் பச்சை உடுப்பை உடுப்பதல்ல. தக்வாவுக்கு பெயர் மக்களிடம் யாசகம் செய்வதல்ல. தக்வா என்பது உள்ளத்தில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்வாவை சைக்கினை செய்து சொன்னார்கள், எங்கு இருக்க வேண்டும் தக்வா? கல்பிலே தக்வா இருக்க வேண்டும். வயுஷீரு இலா சத்ரிஹி தலாஸ மர்ராத். மூன்றாவது சகோதரர்களே, இந்த தக்வாவை சம்பாதித்து விட்டோம், அல்லாஹ்வுடைய பயத்தை சம்பாதிச்சிட்டோம். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு சொன்னார்கள். 7 பேரை அல்லாஹ் நிழலே இல்லாத நாளையில் அர்ஷுடைய நிழலில் அல்லாஹ் வைப்பார். அந்த நாள்ல நிழல் இருக்காது சகோதரர்களே. கியாமத்தில் ஹம்சீன அல்ஃபசனா, 50,000 ஆண்டுகளுடைய காலம் அது கியாமத். இந்த 50,000 ஆண்டுகளுடைய நாளையில் நிழல் இருக்காது. ஆனால் அல்லாஹ் 7 கூட்டத்தாரை நிழலில் வைப்பான். 7 கூட்டம் யார் சகோதரர்களே? இந்த தக்வாவை சம்பாதித்த 7 கூட்டம். உலகத்தில் எப்படியாவது வாழ்ந்துடலாம் என்று வைங்க, எப்படியாவது காலத்தை ஓட்டிடலாம். ஆனா கியாமத்துடைய நாளையில அரசுடைய நிழல் கிடைக்கலன்னா நான் நஷ்டவாளி. இந்த 7 கூட்டத்துல, இந்த 7 கூட்டத்துடைய உள்ளத்திலையும் தக்வா இருக்குது. முதலாவது கூட்டம் யார்? மலிகுன் ஆதில், நீதம் செலுத்தக்கூடிய அரசியல்வாதி.
நீதி இருக்கணும். பள்ளியில தலைவரா இருக்கலாம், ஊருக்கு தலைவரா இருக்கலாம், சமூகத்துடைய தலைவராக இருக்கலாம். நீதி நிலைநாட்டப்படும். தண்ட மகன் குற்றம் செய்தாலும் குற்றம் குற்றம் தான். முதலாவது தக்வா இருந்தா மாத்திரம்தான் சகோதரர்களே நீதி வரும். ரெண்டாவது, ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா. ஒரு வாலிப ஆணோ பெண்ணோ அல்லாஹுடைய இபாதத்துல வாலிபத்தை கழிக்கிறாங்க. ஏன்னா வாலிபத்தை இபாதத்துல கழிக்கல, வயோதிபத்துல தலப்பாவை கட்டிட்டு தாடியை வச்சுட்டு பள்ளியில குந்தலாம். ஏன்னா பயமுண்டு வந்துடும். வயோதிபமாயிட்டு 40 வயதாயிட்டு 50 வயதாயிட்டு நீ எப்படியாவது நெருங்குறேன். ஆனா வாலிபம் முறுக்கது. நினைச்சதை நான் செய்வேன், பாவத்தை செய்வேன், யாருன்ட்ட கேட்கிறது. இந்த நேரம் வாலிபத்தை இபாதத்துல கழிக்கிறார். வாலிப பெண் அவளுக்கு வரும் ஒரு அகங்காரம், நான் எதையும் செய்வேன், நான் எப்படியும் வாழுவேன். இந்த பெண் முசல்லாவுல இபாதத்துல இந்த பெண்ணை அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல வைப்பான். அல்லாஹ். ஏன்னா தக்வா வந்துட்டு. ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லா ரெண்டாவது. மூன்றாவது, ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மஸ்ஜித். ஒரு மனிதனுடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்பான உள்ளம். எப்ப பார்த்தாலும் பள்ளி. இப்ப என்ன, நாங்க 5 தரம் பள்ளிக்கு போய்தான் ஆகணும். ஒரு நாளைக்கு 5 தடவை பள்ளிக்கு போயிட்டு வரக்கோலே கனெக்ஷன் கூடிடும் பள்ளியோட. பள்ளியோட தொடர்புடையவங்க தக்வாவுடையவங்க. மூன்றாவது. நான்காவது சகோதரர்களே, வரஜுலுன் ذكرல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனாஹு. தனிமையில உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ர் செய்றார், நினைக்கிறாரு, கண்ணால கண்ணீர் வடியுது. தனிமையில தனிய உட்கார்ந்து இப்ப நான் திக்ர் செய்ய போறேன், குர்ஆன் ஓத போறேன், அல்லாஹ்வை நினைக்க போறேன் நினைக்கிறாரு. ஆனா கண்ணால் என்ன வருது? கண்ணீர் வருது. இவர் தக்வாவுடையவர். சகோதரர்களே, ஆறாவது மனிதர். ஐந்தாவது, வலது கையால செலவழிக்கிறார், இடது கைக்கு தெரியாது. எவ்வளவு இஹ்லாஸா கொடுக்கணும். வலது கையால கொடுக்கிறார், இடது கைக்கு தெரியாது. ஆறாவது சகோதரர்களே, ஒரு அழகான அந்தஸ்துடைய பெண் ஒரு ஆண விபச்சாரத்துக்கு அழைக்கிறார். அழகும் இருக்குது, அந்தஸ்தும் இருக்கு அந்த பெண்ணிடம்.
அழகும் இருக்குது, அந்தஸ்தும் இருக்குது. இந்த பெண் விபச்சாரத்துக்கு அழைத்த பொழுது இவர் நான் அல்லாஹ்வை பயப்படுறேன்னு ஒதுங்குறார். வேற உள்ளத்துல என்ன இருக்குது? அல்லாஹ்ட பயம் இருக்கு, தக்வா இருக்க போய் தான் ஒதுங்குவார். ஏழாவது கூட்டம் சகோதரர்களே, ரஜுலானி தஹாப்பா ஃபில்லா வஃப்தரகா. ரெண்டு பேர் அல்லாஹ்வுக்காக அன்பு வைத்து அல்லாஹ்வுக்காக பிரிகிறாங்க, அவ்வளவுதான். அல்லாஹ்வுக்காக அன்பு வச்சிட்டோம், இப்ப சரி வராத அன்பு பிரிவோம். இந்த ஏழு கூட்டத்தாரையும் அல்லாஹ் எங்க வைப்பான்? அரசுடைய நிழல்ல வைப்பான். அல்லாஹ் அந்த கூட்டத்தை எங்களை சேர்த்தருள்வானாக. அந்த ஏழு கூட்டமும் தான் மிக முக்கியமான கூட்டம். இந்த ஏழு கூட்டத்திலையும் பாருங்க தக்வா வந்துட்டு. முதலாவது மலிகுன் ஆதில், நீதம், உமர் பின் அப்துல் அசீஸ போல, உமர் பின் அப்துல் அசீஸ போல நீதம், ஹலீஃபா ஹாரூன் ரஷீத போல நீதம், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு போல நீதம். ரெண்டாவது வாலிபர்கள் இபாதத்துல இறங்கிட்டாங்க, இது ஆணும் தான் பெண்ணும் தான். மூன்றாவது பள்ளியோட தொடர்பானவர்கள். நாங்க நீங்க கேட்கலாம், முத்தகீன்கள் இருக்கிறாங்களா? பார்க்கலுமா? பார்க்கலாம், தேடி பாருங்க, இவங்க முத்தகீன்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த முத்தகீன்களுக்கு அல்லாஹ் உலகத்தில் என்ன வாக்களிக்கிறான்? இப்ப தக்குவாவோட வாழ்ந்தா உலகத்தில் என்ன லாபம்? அல்லாஹ் சொல்றான் சூரத்து தலாக்ல, وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. அல்லாஹ் சொல்றான், யாரு அல்லாஹ்வை பயப்படுவார்களோ, தக்வா உடையவர்களாக வாழ்வார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, எல்லா இடத்திலையும் அவங்களுக்கு மஹ்ரஜ் தான். எல்லா துன்பங்களிலிருந்தும் அல்லாஹ் அவங்களை வெளியாக்கிடுவான். துனியாவுடைய துன்பம், சக்கராத்துடைய துன்பம், கியாமத்துடைய துன்பம்.